வணக்கம் அன்பர்களே, astro shree channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மீனம் ராசி அன்பர்களுக்கு உண்டான ஆடி மாதத்துக்குரிய பலாபலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு செவ்வாயோட தன ஸ்தானத்தின் அதிபதி மற்றும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்யாதிபதியோடு இணைந்திருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான். ஆனா உங்க ராசியிலே ராகு இருப்பது ஒரு நல்ல அமைப்பானா கிடையாது. அதாவது ஜென்ம ராகுவாக இருக்கின்ற காரணத்தால பிரம்மாண்டமாக அதை செய்யலாம் இதை செய்யலாம் என்கின்ற எண்ணத்தை விளைவித்து அதுல அவ்வளவு சீக்கிரம் இறங்கிடக்கூடாது. ஏன் சொல்ற அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுத்து ஏதாவது ஒரு சிக்கல்ல கொண்டு போய் சிக்கிவிடும். அப்போ புதிய விஷயங்கள் நீங்கள் எதை செய்தாலும் எந்த விஷயமாக எந்த ரூபமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு விரய சனி ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால ஏதாவது ஒரு விரயத்தை ஏற்படுத்திவிடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சனியோட இருந்தார், ராகுவோட இருந்தார். சனியினுடைய பார்வை பெற்று இருந்து குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகள், தனம் ரீதியாக சில சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். உங்க வாக்கு கூட உங்களுக்கு பலிக்கல, உங்க பேச்சை உங்க குடும்ப உறுப்பினர் கூட கேட்கல. ஸோ இந்த மாதிரியான ஒரு அழுத்தம் பிரஷரோட இருந்து கொண்ட இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் நினைத்தவாறு பேசக்கூடிய தன்மை, நீங்க பேசுனது நாலு பேர் கேட்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அவர் பேசுனது சரிதான் அப்படிங்கிற ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், பேச்சின் மூலமாக நல்ல மாற்றங்கள், அதாவது பேச்சை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக தன வருவாயை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைகள், தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் மூலமாக, இன்டர்நெட் திங்ஸ் இந்த மாதிரியான தன்மைகள் மூலமாக தன வருவாய் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயத்துல மட்டும், அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பண விஷயத்துல மட்டும் கரெக்டா இருக்கணும். யாரையும் நம்பி பணத்தை கொடுப்பதும், புதிய தொழிலை செய்யற அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்தாலும் கொஞ்சம் இக்கு வச்சு கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்கு மூன்றாம் இடமான ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்லது தான். ஆனாலும் மூன்றாம் இடத்தில் குருவும் செவ்வாய் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. உங்களுடைய அதாவது பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட துறையில் அதாவது பணத்தை முதலீடு போடாமல் தன்னுடைய அறிவை புத்தி வச்சு செய்யக்கூடிய அனைத்து தொழிலாக இருக்கக்கூடிய, அதாவது கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், டார்கெட் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக அமைகிறது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப நான்குக்குரியவன் தனக்கு மூன்று என்ற வளர்ச்சி இருக்கின்ற காரணத்தால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, ஆறாம் இடத்தில் புதன் இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு ஒரு இடம் வாங்கணும் அல்லது ஒரு வீடு கட்டணும், ஸோ இதுக்கு கடன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கடன் கிடைக்கக்கூடிய தன்மை, சுப விஷயங்களை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. கடன் எந்த விஷயத்துக்கு, ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள், திருமண விஷயத்துக்காக செய்யறது, குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள், ஸோ இந்த மாதிரியான கடன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை. ஆறுக்குரியவன் தனக்கு ஐ பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கடன் கிடைத்தாலும் கடனை அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஏழாம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ இதுவரைக்கும் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், ஒரு தடை, ஒரு பிரச்சனை, ஒரு வழக்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற மீனராசி என்பர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன்னா குரு செவ்வாயோட பாக்யாதிபதியோட இணைந்து கொண்டு குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால நிச்சயமாக ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். எப்போ? இந்த ஆடி மாதம் பதினைந்து. ஸோ எட்டுக்குரியவன் ஒரு ஆறாம் இடத்துல போய் அமர்வதும், மூன்றுக்குரியவன் ஆறாம் இடத்தில் அமர்வதும் ஒரு வகையில ஒரு வலிகள், ஒரு வேதனையை கொடுத்தாலும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த மாதம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னா தனக்கு ஏழாம் இடத்துல, அதாவது மூன்றாம் இடத்துல குருவோட, உங்க லக்னாதிபதியோட, உங்க உயிர் மூளை என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரன், பெரிய மனிதர்களுக்கு சொந்தக்காரனான அந்த குருவோட சேர்ந்து அந்த பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது நல்லது. ஸோ எதை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ, ஒரு குழந்தை பிறப்புக்காக தடை ஏற்படுத்தியிருந்தது, குழந்தை பிறப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு சென்று பிழைக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கிறதுனால வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என பத்துக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறைந்திருக்கின்ற காரணத்தாலும் இனி இந்த வருடம் முழுந்து அடுத்தது உங்களுக்கு ஜென்ம சனி வருகின்ற காரணத்தால வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. வேலையில் அலைச்சல் திருச்சல்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனா என்ன அப்படி மாறணும்னா இன்னொரு வேலை அமைச்சுக்கிட்டு மாறுவது புத்திசாலித்தனம் என்பதை ஆழமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதினோராம் இடத்தை அந்த குரு பார்க்கின்ற காரணத்தால செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தம் பிரஷர் எது இருந்தாலும் உங்களுடைய திறமைக்கேற்ப லாபம் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வேலை விட்டுட்டேன், ஏதோ ஒரு விதத்துல வேலை போயிருச்சு அப்படின்னா இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் இணைந்திருக்கிறது. அப்போ ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைந்தால் என்ன, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதவா, அந்த யோகத்தினுடைய அடிப்படையில் ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அந்த வேலையின் தொழில் நிமித்தமாக நீங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய சிந்தனைகள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு சமுதாயத்தில் ஈடுபட்டு அதன் மூலமாக ஒரு புகழையும் அங்கீகாரத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. தன்னுடைய புத்தி அறிவீச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சியாக இருக்கட்டும், அல்லது சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை, ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மீனராசி என்பர்கள் ஒரு சிலருக்கு அழுத்தம் பிரஷரோடு இருப்பாங்க. யாருக்கு அது அதிகமாக இருக்கும்னா, உங்களுக்கு ஒரு சுக்கிர திசை நடந்து கொண்டிருந்தால் அல்லது சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருந்தால் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, இந்த மீன ராசி அல்லது மீன லக்ன அன்பர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம், கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அந்த சுக்கிரன் சொல்லணும். அந்த சுக்கிரனுடைய திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்தா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி யாரு? உங்களுக்கு சூரியன். அப்போ சூரிய திசை அல்லது சூரிய புத்தி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனம், எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் யாருக்கெல்லாம் சனி திசை நடந்து கொண்டிருக்கிறதோ அல்லது சனி புத்தி இருக்கோ கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தும். ஸோ அவங்களும் கொஞ்சம், ஏன்னா மன அழுத்தம் என்கின்ற தன்மை ஏற்பட்டுரும். ஸோ இந்த தன்மையில் இருக்கின்ற இந்த தசாபுத்தியின் அடிப்படையில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருந்தால் அது இருந்தால் நல்லது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.